ஒரே ஐயப்பன், ஆனால் பல ரூபங்கள், பல அவதாரங்கள். பக்தனை காப்பதற்காக, தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக, உலக ஒழுங்கை காப்பதற்காக ஐயப்பன் எத்தனை வடிவங்களில் அவதரிக்கிறார் தெரியுமா? இன்று சாஸ்தாவின் ஒன்பது தெய்வீக அவதாரங்களின் ரகசியத்தை தெரியாமலே வாழ்ந்து வரும் கோடி பக்தர்களுக்கு இந்த வீடியோ ஒரு அருள் விழிப்பா கா இருக்கும். ஒன் ஹரிஹரபுத்திர அவதாரம். சிவனின் தீயுடனும் மோகினியின் மாயுடனும் சேர்ந்து பிறந்த அருளின் வடிவம் மணிகண்டன். அவர் வந்தது ஒரு காரணத்திற்காக, அசுர சக்திகளால் துன்பப்படும் உலகை காப்பதற்காக. இவனது அடி எடுத்து வைத்த இடமே தர்மம் புகும். சபரிமலையின் தெய்வமான இந்த அவதாரம் தர்மமே என்னுடைய ஆசனம் என்று உலகிற்கு சொன்ன அவதாரம். இரண்டு தர்மசாஸ்தா அவதாரம். பிரஹ்மா, விஷ்ணு, சிவன் ஆகியோரின் சக்திகள் ஒன்றாக இணைந்து உருவான தெய்வீக குரு தர்மசாஸ்தா. தர்மத்தை காப்பதும் அநியாயத்தை அழிப்பதும் இந்த அவதாரத்தின் நோக்கம். மனிதனுக்கு நீதியை கற்றுத்தர, எல்லா உயிர்களுக்கும் சமமான அன்பை கொடுக்க சாஸ்தா இவ்வருவாகியுள்ளார். எவர் துன்பத்தில் இருக்கிறார்களோ, எவர் தவிப்போடு சுவாமியே சரணம் என்று அழைக்கிறார்களோ அவர்களுக்கு முதல் செவியை தருவார் இன த தர்மசாஸ்தா. மூன்று மகாசாஸ்தா ஜோதி அவதாரம். முன்ஜென்மத்தில் ஐயப்பன் ஆதி பராசக்தியின் இதயத்தில் இருந்த ஜோதி சொரூபம். தேவர்கள் சக்தி இழந்தபோது அவர்களுக்கு வழிகாட்டி ஞானம் தந்த ஒளி வடிவம் இதுவே மகாசாஸ்தா. இந்த அவதார மனிதர்களுக்கு ஒரு அர்த்தம் சொல்கிறது. உள் ஒளியை கண்டுபிடி, உனக்குள்ளுள்ள ஜோதிதான் உன் ஆசான். நாலு ஏட்ட சாஸ்தா. காடு முழுவதும் கரிய புகை, அசுரர்கள் கொடுமை. அந்த நேரத்தில் வேட்டக்கரத்தில் தோன்றினவர் வேட்ட சாஸ்தா. கையில் வில், அம்பு, கண்களில் உக்கிரம், ஆனால் உள்ளத்தில் பக்தர்களுக்கு அன்பு. தீய சக்திகள் எங்கு எழுகிறதோ அங்கு இந்த அவதாரம் காத்திருக்கிறது. சபரிமலையின் ஊச்சி சாகரம் வேட்ட இதற்குச் சின்னம். ஐந்து யோகசாஸ்தா. உலகத்தை வெல்லும் சக்தியை விட உன் மனதை வெல்லும் சக்தி பெரியது. இந்த தத்துவத்தை போதிக்க வந்தவர் யோகசாஸ்தா. எப்போதும் தியானத்தில் அமர்ந்து பக்தனின் மனக்குழப்பங்களை நிவர்த்தி செய்து அமைதி கொடுக்கும் அவதாரம் இதுவே. சுவாமியே சரணம் என்ற மந்திரத்தின் உட்பொருள் சரணாகதி பிளஸ் சாந்தி. ஆறு பொங்குன நம் சாஸ்தா. கேரள கிராமங்களை காத்திருக்கும் காவல் தெய்வம் பொங்குன்னம் சாஸ்தா. சூனியம், கிரகதோஷம், பயம், துன்பம், பக்தன் எதையும் கடக்க உதவுவார் இந்த அவதாரம். ஏழு விந்திய மலை எய் சாஸ்தா. வட இந்தியாவில் தர்மசாஸ்தா பாதுகாப்பு தெய்வமாக வழிபடப்படும் வடிவம் விந்திய சாஸ்தா. இயற்கையை சமநிலைப்படுத்தும், புயல் பாதகத்திலிருந்து மனிதனை காக்கும் அவதாரம். எட்டு அரங்கநாத சாஸ்தா. குடும்ப நலம், பிள்ளை பாக்கியம், சொரூப சாந்தி இந்த ஆசிகளை தந்தருளுமவர் அரங்கநாத சாஸ்தா. இதனால்தான் தென்னிந்திய குடும்பங்களில் இந்த ரூபம் தனிச்சிறப்பு பெற்றது. ஒன்பது குள்ளசாஸ்தா கண்ணங்க ஈ சாஸ்தா. சபரிமலைக்கு பயணிக்கும் பக்தர்களுக்கு முதல் சரணம், காக்கும் சக்தி கண்ணங்கி சாஸ்தா. மலைப்பாதையின் கஷ்டங்களை அகற்றி பாதுகாப்பாக இலக்கை அடையச் செய்பவர். சமாப்தி. அவதாரங்களின் ஒரே செய்தி. ஐயப்பன் அவதாரங்கள் பல, ஆனால் நோக்கம் ஒன்று.
தர்மம் காக்க. நாம் நினைப்பது சுவாமி எங்கோ மலை மேல இருக்கிறார் என்று. ஆனால் உண்மையில் அவர் நம் உள்ளத்தில் இருக்கிறார். நாம் அழைத்தால் பேசும், நாம் விழுந்தால் தூக்கும், நாம் அழுதால் அருள் தரும். இந்த அவதாரங்களின் அர்த்தம் ஒன்றுதான். நீ எங்கு நடக்கிறாயோ அங்கு சாஸ்தா உன்னோடு நடக்கிறார். உன் இருள் முடிந்த இடம் அங்குதான் ஐயப்பனின் ஜோதி தொடங்குகிறது. சுவாமியே சரணம் ஐயப்பா.